பாலியல் சீண்டலை செய்த அந்த ஆசிரியர் மீது உடனடியாக நடக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவர்களை பணியில இருந்து நீக்கம் செய்ய வேண்டும். இரண்டாவது, அந்த வழக்குகள், அந்த மாணவர்கள் மீது செய்யப்பட்ட வழக்குகளை உடனடியாக வாபஸ் பெற வேண்டும். இதுதான் எங்களுடைய கோரிக்கை. நேற்று நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சொன்னால் நாங்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து இந்த அனைத்து எங்களுடைய எதிர்கட்சிகளுடைய கூட்டணியின் சார்பாக நிச்சயமாக ஒரு பெரிய போராட்டத்தை, அதுவும் குறிப்பாக பல்கலைக்கழகத்திலே உள்ளே நுழையக்கூடிய ஒரு போராட்டத்தை நாங்கள் நடத்துவோம் என்று கூறுகிறேன்.
ஆனால் பட்டாபிஸ் என்கின்ற மகாராஷ்டிராவிலே முதல்வராக இருக்கின்ற முதலமைச்சர் யார் என்று தெரியுமா? அவர் சேர்ந்தவர்கள் மட்டும்தான் ஆர் எஸ் எஸ் தலைவர்களாக வர முடியும். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே ஒரு தாழ்த்தப்பட்டவனை நான் சென்று வரவேற்பதா என்கின்ற தலைக்கணம், திமிர், மல்லமாரித்தனம், இப்படிப்பட்ட கேப்பாரித்தனத்தை எல்லாம் யார் செய்வார்கள்? முறையான மரியாதையை அந்த மகாராஷ்டிராவினுடைய முதலமைச்சராக இருந்த பட்டாபிஸோ அல்லது அந்த அமைச்சராக இருந்த மற்ற அமைச்சர்களோ கொடுக்கவில்லை. ஆனாலும் அதை பற்றி அவர் கவலைப்படவில்லை. அப்போது அவர் என்ன சொன்னார் தெரியுமா? நண்பர்களே, நான் இன்று படுகின்ற துயரத்திற்கோ கஷ்டத்திற்கோ அல்லது அவமானத்திற்கோ நான் கவலைப்படவில்லை. காரணம், நான் யாரால் சந்தித்திருக்கிறார், ஆனால் நாம் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னார். அதனுடைய அர்த்தம் என்னவென்றால், தாழ்த்தப்பட்டவர்களும் ஒடுக்க அதற்கு நாம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். இந்த பாரதிய ஜனதா சர்க்காருடைய ஓரிய செயல்பாட்டுகளை எல்லாம், ஒருதலை பட்சமாக செயல்படுகின்ற செயல்பாடுகளை எல்லாம் சுதந்திர. நன்றி, வணக்கம்.